ஓம் சாந்தி. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய சாகார முரளிக்கான முக்கிய கருத்துக்கள். சிவபகவான் கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நடமாடும் பொழுதும் சுற்றி வரும்போதும் நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஞானம் மற்றும் யோகம் மட்டுமே முக்கியமான இரண்டு பொருட்கள் ஆகும், அதாவது விஷயங்கள் ஆகும். யோகம் என்றால் நினைவில் மற்றும் தொடர்பில் இருப்பது. இன்றைய கேள்வி, புத்திசாலி குழந்தைகள் எந்த வார்த்தையை வாயினால் பேச மாட்டார்கள்? பதில், எங்களுக்கு யோகத்தில் இருப்பதை கற்றுக் கொடுங்கள் என்று புத்திசாலி குழந்தைகள் சொல்ல மாட்டார்கள். தந்தையை நினைவு செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டுமா என்ன? இது கற்பதற்கும் கற்றுத் தருவதற்குமான பாடசாலை ஆகும். நினைவு செய்வதற்காக என்றே அமர வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் காரியங்களை செய்து கொண்டே தந்தையை நினைவு செய்வதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. இப்போது ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். குழந்தைகள் அறிவார்கள், ஆன்மீக தந்தை இந்த ரதத்தின் மூலம் நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது குழந்தைகள் ஆகிவிட்டோம் என்றால் எனக்கு பாபாவை நினைவு செய்வதற்கு கற்றுக் கொடுங்கள் என்று தந்தைக்கோ அல்லது யாராவது சகோதரன் அல்லது சகோதரிக்கோ சொல்வதென்பது, அதாவது கேட்பதும் தவறாகும். நீங்கள் ஒன்றும் சின்ன பெண் குழந்தைகள் கிடையாதில்லையா? இதையோ நீங்கள் அறிவீர்கள். அதாவது ஆத்மா என்பது முக்கியம், அதுவோ அழிவில்லாதது, சரீரம் அழியக்கூடியது. பெரியதோ ஆத்மாதான் இல்லையா? அஞ்ஞான காலத்தில் நாம் ஆத்மா, இந்த சரீரத்தின் மூலம் நாம் பேசுகிறோம் என்ற இந்த ஞானம் யாருக்கும் இருப்பதில்லை. நான் இதை செய்கிறேன் என்று தேக அபிமானத்தில் வந்துதான் பேசுகின்றனர். இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகி இருக்கிறீர்கள். சரீரம் ஆத்மா ரெண்டையும் பார்க்கும்பொழுது ஆத்மா தானே முக்கியம். ஏன்னா அந்த ஆத்மா தான் இந்த சரீரத்தை இயக்குது. இதெல்லாம் அஞ்ஞான காலத்தில், ஞானம் இல்லாத காலத்துல நமக்கு கூட தெரியாம இருந்தது. நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிற அந்த தேக அபிமானத்தில் வந்து பேசணும், பேசுறாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. ஆனா இப்ப ஆத்மானா என்ன, ஆத்மா அழிவற்றது, இதெல்லாம் பாபா வந்து நமக்கு புரிய வைக்கின்றார். நான் இந்த சரீரத்தின் மூலம் பேசுகிறேன், கர்மம் செய்கிறேன் என்பதை ஆத்மாதான் சொல்கிறது. ஆத்மா என்பது ஆணாகும். பாபா புரிய வைக்கிறார். இந்த வார்த்தை அதிகமாக சொல்லப்படுகின்றது. என்னை யோகத்தில் இருக்க வையுங்கள் என சொல்கின்றனர்.
முன்னால் ஒருவர் அமர்கிறார் இந்த சிந்தனையோடு, அதாவது நாமும் பாபா நினைவில் அமர்வோம், இவரும் கூட அமரட்டும். இப்போது பாடசாலை ஒன்றும் இதற்காக இல்லை. பாடசாலையோ படிப்பிற்காகவே உள்ளது. மற்றபடி இங்கே அமர்ந்து கொண்டு நீங்கள் நினைவு செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பது இல்லை. பாபாவோ புரிய வைத்துள்ளார். நடமாடும் பொழுதும் சுற்றி வரும் போதும் அமரும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் தந்தையை நினைவு செய்யுங்கள். இதற்கென்று விசேஷமாக அமர்ந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பாடசாலையில் உட்காந்துக்கிட்டு படிப்பை படிக்கணும். நினைவுங்கிறது ஒரு இடத்துல உட்காந்து இருந்து செய்ய தேவையில்லை. எந்த காரியங்கள் செய்தாலும் புத்தியின் மூலமாக என்ன நினைவு செய்ய வேண்டும்னு சொல்லிக் கொடுக்கின்றார். இப்படி சிலர் கூறுகின்றனர், ராம் ராம் என்று சொல்லுங்கள். ராம் ராம் என்று சொல்லாமல் நினைவு செய்ய முடியாதா என்ன? ராம் ராம்னு சொல்லுங்க, அதாவது அது சிவபாபா குறிக்குங்கிறதுக்காக சொல்றாங்க. நடமாடும் போதும் கூட நினைவு செய்ய முடியும். நீங்களோ கர்மம் செய்யும் போதும் கூட நினைவு செய்ய வேண்டும். நாயகி நாயகன் ஒன்றும் விசேஷமாக அமர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நினைவு செய்ய மாட்டார்கள். வேலை மற்றும் தொழில்கள் முதலிய அனைத்தையும் செய்ய வேண்டும். அனைத்தையும் செய்தவாறே தன்னுடைய நாயகனை நினைவு செய்து கொண்டே இருங்கள். அவரை நினைவு செய்வதற்காக என்றே எங்காவது சென்று அமர்ந்து கொள்ள வேண்டும் என்பதும் இல்லை. ஞானம் மற்றும் யோகம் என்பவை முக்கியமான இரு விஷயங்கள். யோகம் என்றால் நினைவு. பாபாவை நினைவு செய்ய வேண்டும். தந்தை மூலம் நீங்கள் தந்தையை அறிந்து கொள்வதால் சிருஷ்டியின் முதல் இடை கடையை பற்றி அறிந்து கொண்டு விட்டீர்கள். உங்களுக்கு அனைத்தை காட்டிலும் அதிகமான குஷியோ இதுதான். என்னன்னா, நமக்கு பகவான் படிப்பிக்கின்றார். முதன் முதலில் பகவானுடைய முழுமையான அறிமுகமும் கூட இருக்க வேண்டும். இது போலவோ முன்பு அதாவது எப்படி ஆத்மா நட்சத்திரமாக உள்ளதோ அதுபோல் பகவானும் நட்சத்திரமாக உள்ளார் என்பதை ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. அவரும் கூட ஆத்மாதான். ஆனால் அவர் பரம ஆத்மா, சுப்ரீம் ஆத்மா என சொல்லப்படுகிறார். அவர் ஒருபோதும் புனர்ஜென்மமோ எடுப்பது இல்லை. அவர் பிறப்பு இறப்பில் வருவார் வருகிறார் என்பதெல்லாம் கிடையாது. அவர் புனர்ஜென்மம் எடுப்பதில்லை. நான் எப்படி வருகிறேன் என்று அவர் தாமே வந்து புரிய வைக்கின்றார். பகவான் புனர்ஜென்மம் எடுக்க மாட்டார், பிறவிகள் எடுக்க மாட்டார். ஆனால் எப்படி வந்து நமக்கு படிப்பை கற்றுத்தருகிறேன் என்பதை அவரே வந்து நமக்கு புரிய வைக்கின்றார். திரிமூர்த்திக்கு மட்டும் சித்திரத்தை கொடுத்து விட்டனர். மேலே சிவபாபாவோ கண்டிப்பாக இருந்தாக வேண்டும்.
திரிமூர்த்தி சித்திரத்துல மேலே சிவபாபாவுடைய படம் இருக்கணுங்கிறாங்க. ஏன்னா இதன் மூலமாக அவர்களுடைய படைப்பாளர் சிவபாபா என புரிந்து கொள்வார்கள். பிரம்மா விஷ்ணு சங்கரரை படைத்த படைப்பாளர் சிவபாபான்னு புரிந்து கொள்வாங்க. படைப்பினிடமிருந்து ஒருபோதும் ஆஸ்தி கிடைக்காது. சிவபாபா மூலம் ஒன்றுக்கும் உதவாத நிலையிலிருந்து பெரும் மதிப்பிற்குரியவராக ஆகியிருக்கிறார். சிவனுடைய சித்திரம் இல்லாததால் அனைத்துமே குறையுள்ளதாக ஆகிவிடுகின்றது. உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் பரம்பிதா பரமாத்மா. இது அவருடைய படைப்பு. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தையிடமிருந்து இருபத்தோரு பிறவிகளுக்காக சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கின்றது. அதாவது எல்லையற்ற தந்தையிடமிருந்து உயர்ந்த பலனை அடைந்துள்ளோம். இது உங்களுக்கு இப்போதுதான் தெரியும். இப்போதைய வருமானம் அங்கே இருபத்தோரு பிறவிகளுக்கு நடைபெறும். அங்கே இது பற்றி தெரியாது. சத்தியுகத்துல இந்த ஞானத்தை பற்றிய ஞானம் இருக்காது. இந்த ஞானத்தை முற்றிலும் அறிந்தே இருக்க மாட்டார்கள். இந்த ஞானம் தேவதைகளிடமும் கிடையாது, சூத்திரர்களிடமும் கிடையாது. இந்த ஞானம் இருப்பது பிராமணர்களாகிய உங்களிடம்தான். இது ஆன்மீக ஞானம். அதாவது ஆத்மா பரமாத்மா சிருஷ்டியினுடைய சக்கரம், இதனுடைய ஞானம். டாக்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் ஒரு தந்தை மட்டுமே. பாபா சர்ஜன் என்றும் சொல்லப்படுகிறார். சாது சந்நியாசி முதலானவர்கள் ஒன்றும் சர்ஜன் கிடையாது. வேத சாஸ்திரங்கள் முதலியவற்றை படிப்பவர்களை டாக்டர் என சொல்ல மாட்டார்கள். டைட்டிலும் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஆன்மீக சர்ஜன் ஒரு தந்தைதான். அவர் ஆத்மாவிற்கு இன்ஜெக்ஷன் போடுகிறார். அது பக்தி. அவர்களை டாக்டர் ஆஃப் பக்தி என சொல்ல வேண்டும். அதாவது சாஸ்திரங்களின் ஞானத்தை தருகிறார்கள். பக்தியில சாஸ்திரங்களுடைய ஞானத்தை கொடுக்கறாங்க. ஆனா அதுல எந்த ஒரு பயனும் இல்லை. அதன் மூலமாக ஆத்மா தன்னுடைய உயர்ந்த நிலையிலிருந்து கீழே தான் இறங்கிட்டு இருக்கும்னு சொல்றார். அவர்கள் டாக்டர் என்று எப்படி சொல்வார்கள்? கீழே இறங்குற இறங்கும் பொழுது டாக்டரும் நன்மை ஏற்பட செய்கிறார் அல்லவா? இந்த தந்தையோ அழிவில்லாத ஞான சர்ஜனாக இருப்பவர். யோக பலத்தினால் நீங்கள் சதா ஆரோக்கியமானவர்களாக ஆகிறீர்கள். ஆத்மாக்களில் படிந்துள்ள விகாரங்களின் கரையை நீக்குவது, தூய்மை இல்லாதவர்களை தூய்மைப்படுத்தி சத்கதி அளிப்பது, இதுதான் சக்தி. இதற்கான சக்தி பாபாவிடம் உள்ளது. ஆல்மைட்டி பதித்த பாவனர் ஒரு தந்தை மட்டுமே. ஆல்மைட்டிக்கான அர்த்தம் சர்வ வல்லமை உள்ளவர். சர்வ வல்லமை உள்ளவர் என்று எந்த ஒரு மனிதரையும் சொல்ல முடியாது. ஆக பாபா எந்த ஒரு சக்தியை காட்டுகிறார்?
அனைவருக்கும் தமது சக்தியினால் சத்கதி அளித்து விடுகின்றார். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள். ஏன்னா பாபா வந்திருக்கிறது தூய்மையான உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. மேலும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாபாவுடைய கட்டளை, இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக பவித்திரமாக இருங்கள், பால பிரம்மச்சாரி ஆகுங்கள். அப்போது தூய்மையான உலகத்தின் அதிபதி ஆகிவிடுவீர்கள். இத்தனை ஜென்மங்களாக எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறீர்களோ, இப்போது என்னை நினைவு செய்வதன் மூலம் பாவங்கள் பஸ்பமாகிவிடும். மூலவதனத்தில் தூய்மையான ஆத்மாக்கள் தான் வசிக்கின்றனர். தூய்மை இல்லாதவர்கள் யாரும் அங்கே செல்ல முடியாது. புத்தியில் இதையோ நினைவு வைக்கத்தான் வேண்டும். பாபா நமக்கு படிப்பு கற்றுத் தருகிறார் என்று எங்களுக்கு ஆசிரியரை நினைப்பதற்கு சொல்லித்தாருங்கள் என்று மாணவர்கள் கேட்பார்களா என்ன? நினைவு செய்வதை கற்றுத் தருவதற்கான தேவை என்ன இருக்கிறது? இங்கே ஆசனத்தில் யாரும் அமர்ந்திருக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தன்னுடைய தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் நாள் முழுவதும் வேலை, தொழில் முதலியவற்றில் இருக்கிறீர்கள் என்றால் மறந்து போகிறீர்கள். அதனால் இந்த பத்து பதினைந்து நிமிடங்களாவது நினைவு செய்யட்டுமே என்று இங்கே அமர்த்தி வைக்கப்படுகிறீர்கள். ஃபுல் டே அவங்க அவங்களுடைய ஒர்க்கில் பாபா நினைவு செய்வதற்கு நேரம் இல்லை, மறந்து போயிடுறோம். அதனால் வேண்டி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது நினைவு செய்யட்டும் அப்படின்னு கிளாஸில் உட்காந்து நினைவுபடுத்துகிறாங்க, நினைவு செய்யுங்கன்னு டைம் கொடுக்குறாங்க. குழந்தைகள், நீங்களோ வேலைகளை செய்து கொண்டே நினைவில் இருப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அரை கல்பத்திற்கு பிறகு நாயகன் கிடைத்திருக்கிறார். ஆத்மாக்களினுடைய நாயகியினுடைய நாயகன் அரை கல்பத்திற்கு பிறகு பாபா கிடைச்சிருக்காங்க. இப்போது சொல்கிறார், ஆத்மா உங்களுக்குள் இருக்கும் கரை நீங்கிவிடும், நீங்கள் உலகத்தின் எஜமானர் ஆகிவிடுவீர்கள். அப்படியானால் ஏன் நினைவு செய்யக்கூடாது? என்ன நினைச்சீங்கன்னா, ஆத்மாவில் இருக்கக்கூடிய கரை நீங்கிறது, நீங்க உலகத்துக்கே எஜமானர் ஆகிடுறீங்க, அப்ப இந்த அளவுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் பொழுது ஏன் என்ன நினைக்க கூடாதா அப்படின்னு சிவபாபா கேட்குறாங்க. பதி, கணவர் தான் உனக்கு குரு, ஈஸ்வர் எல்லாமே என்று பெண்ணுக்கு மாங்கல்யம் அணிவிக்கும் போது சொல்கின்றனர். ஆனால் அவளோ பிறகு உற்றார் உறவினர் குரு முதலான அநேகரை நினைவு செய்கிறாள். அதுவோ தேகதாரியின் நினைவாகின்றது. இவரோ பதிகளுக்கெல்லாம் மேலான பதி, இவரை நினைவு செய்ய வேண்டும். எங்களை நிஷ்டையில், அதாவது யோகத்தில் அமர்த்துங்கள் என்று சிலர் சொல்கின்றனர். ஆனால் அந்த நிஷ்டையில் இருப்பதனால என்ன கிடைக்க போகுது? பத்து நிமிடங்கள் இங்கே அமர்கின்றனர் என்றால் அவர்கள் ஏக்ரஸ் நிலையில் அமர்ந்துள்ளனர் என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள்.
பக்தி மார்க்கத்தில் யாருக்காவது பூஜை செய்வதற்காக அமர்கின்றனர் என்றால் புத்தி அதிகமாக அலைந்து கொண்டே இருக்கின்றது. தீவிர பக்தி செய்பவர்களுக்கு நாம் சாட்சாத்காரம் பார்க்க வேண்டும் என்ற அதே ஈடுபாடு இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஆசையோடு அமர்ந்து கொண்டே இருக்கின்றனர். ஒரே ஒரு ஈடுபாட்டில் மூழ்கி விடுகின்றனர். அப்போது சாட்சாத்காரம் கிடைக்கின்றது. அவர்கள் நௌதா, அதாவது தீவிர அல்லது கண்மூடித்தனமான பக்தர்கள் என சொல்லப்படுகின்றனர். அந்த சாட்சாத்காரம் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரே நிலையில இருந்து யாரை காணணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுடைய ஈடுபாட்டில் முழுமையாக அவங்க ஈடுபடுறதுனால அவங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்குது. ஆனால் அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாதுன்னு பாபா சொல்றாங்க. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா புரிய வைத்துள்ளார். என்னை நினைவு செய்வதன் மூலம் உங்கள் விக்கிரமங்கள் விநாசமாகிவிடும். விதையை நினைவு செய்வதன் மூலம் மரம் முழுவதும் நினைவுக்கு வந்துவிடும். இது பலவித தர்மங்களின் மரம் அல்லவா? இது உங்களுடைய புத்தியில் மட்டுமே உள்ளது. அதாவது பாரதம் பொன் யுகத்தில், அதாவது கோல்டன் ஏஜாக இருந்தது. இப்போது அயன் ஏஜாக உள்ளது. ஆத்மாதான் உண்மையான தங்கமாக உள்ளது. பிறகு அதில் கரை படுகின்றது. அந்த கரை படியும் பொழுது அந்த ஆத்மா பொய்யாக ஆகிவிடுகிறது. அந்த பொய்யாக ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தை அயன் ஏஜ் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆத்மாக்கள் இரும்பு யுகத்தினராக ஆவதால் சரீரமும் அவ்வாறே ஆகிவிட்டுள்ளது. நான் கல்ப கல்பமாக வந்து இந்த யுக்தி கூறுகிறேன். மன் மனாபவ மத்யாஜி பவ, அதாவது சொர்க்கத்தின் எஜமானர் ஆகுங்கள். எங்களுக்கு யோகத்தில் மிகுந்த மஜா வருகிறது, ஞானத்தில் அந்த அளவு இல்லை என சிலர் கூறுகின்றனர். அவ்வளவுதான். யோகா செய்துவிட்டு இவர்கள் ஓடிப்போவார்கள். யோகாதான் நன்றாக உள்ளது, எங்களுக்கோ சாந்தி வேண்டும் என்று சொல்கின்றனர். நல்லது. பாபாவையோ எங்கே வேண்டுமென்றாலும் அமர்ந்து நினைவு செய்யுங்கள். நினைவு செய்து செய்தே நீங்கள் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். இதில் யோகா கற்றுத் தருவதற்கான விஷயம் கிடையாது. அதாவது அப்பாவை நினைவு செய்வதற்கு எதுவும் கற்றுத்தர வேண்டிய தேவை கிடையாது அப்படிங்கிறார். வேலைகளை செய்து கொண்டும் கூட நினைவில் இருப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த கர்மாக்களை செய்தாலும் சதா நினைவில் இருக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இதில் தான் நிறைய முயற்சி தேவை. ஏன்னா புத்தி அப்பப்ப வேற எங்கேயாவது போயிடும் அப்படிங்கிறார். பக்தி மார்க்கத்திலும் கூட புத்தி வெளியில் ஓடிவிடுகின்றது.
பிறகு தனக்குத்தானே குட்டு வைத்துக் கொள்கின்றனர். உண்மையான பக்தர்கள் பற்றி இவ்வாறு பேசப்படுகிறது. பக்தியில கூட இறைவனை பகவானை நினைச்சு உட்காராங்க. அப்போ புத்தி போகும் பொழுது தனக்குத்தானே கூட்டு கொஞ்சம் கொடுத்துடுறாங்க. அவங்கெல்லாம் உண்மையான பக்தர்கள்னு சொல்லப்படுறாங்க. மேலும் அந்த சாட்சாத்காரத்தினால் நன்மை எதுவும் கிடையாது. நீங்கள் பாபாவை நினைவு செய்வீர்கள் என்றால் ஆத்மா தூய்மையாகும். நாராயணரின் சாட்சாத்காரம் பார்ப்பதால் நாராயணராக ஆகிவிட மாட்டார்கள். நம்முடைய நோக்கம் குறிக்கோள் லக்ஷ்மி நாராயணர் ஆவது. ஆனால் படிக்காமல் அதுபோல் ஆக முடியாது. படித்து திறமைசாலை திறமைசாலியாக ஆகுங்கள். பிரஜைகளையும் உருவாக்குங்கள். பாஸ் வித் ஆனர் ஆக வேண்டும். அதாவது தர்மராஜரின் தண்டனை இருக்காது. பாஸ் வித் ஆனர் ஆனால் தர்மராஜருடைய தண்டனை அனுபவிக்க வேண்டி இருக்காது. இந்த இனிய குழந்தையும், அதாவது பிரம்மா துணையாக உள்ளார். நீங்கள் வேகமாக செல்ல முடியும் என்று இவரும் சொல்கிறார். பிரம்மா பாபாவின் மீதோ எவ்வளவு சுமைகள், நாள் முழுவதும் எவ்வளவு சிந்தனை செய்ய வேண்டியுள்ளது. நாம் இவ்வளவு நினைவு செய்ய முடிவதில்லை. உணவு உண்ணும் பொழுது கொஞ்சம் நினைவு உள்ளது, பிறகு மறந்து போகிறது. பாபாவும் நானும் சுற்றி வருகிறோம் என உணர்கிறேன். சுற்றி வந்து வந்து பாபாவை மறந்து போகிறேன். நினைவு நழுவும் பொருள் இல்லையா? அடிக்கடி நினைவு நழுவி சென்று விடுகின்றது. இதில் மிகுந்த முயற்சி உள்ளது. நினைவின் மூலம்தான் ஆத்மா தூய்மை ஆகின்றது. பிரம்ம பாபா கூட சாப்பிடும் பொழுது சதா ஞாபகம் நினைவுல இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த நினைவுங்கிறது நழுவி போயிடுது. அதுக்கு நிறைய முயற்சி பண்ண வேண்டி இருக்கின்றதுங்கிறார். அந்த நினைவின் மூலம்தான் ஆத்மா தூய்மையாகும். ஸோ நினைவு பண்ணுவதற்கான நிறைய முயற்சி செய்யுங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கானவர்களுக்கு சேவை செய்வீர்கள். பிறகு தங்களின் நிலைப்பாடும் அதுபோல் இருக்க வேண்டும். கர்மாதீத்த நிலை ஆகிவிடும். பிறகு சரீரமே இருக்காது. இன்னும் போனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்போது யுத்தம் தீவிரமாக செல்லும். மகிமை அதிகரித்து கொண்டே போகும். கடைசியில் சந்நியாசிகளும் வருவார்கள். பாபாவை நினைவு செய்யத் தொடங்குவார்கள். அவர்களுடைய பாட்டே முக்திதாமம் செல்வதற்கானது. ஞானத்தையோ பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த ஞானமெல்லாம் சன்னியாசிகள் கேட்க மாட்டாங்களாம். நினைவு செஞ்சு முக்திதாமம் போனா போதும் அப்படின்னு நினைச்சு நினைவுக்காக மட்டும் வருவாங்கங்கிறார். உங்களுடைய செய்தி அனைத்து ஆத்மாக்களிடத்தும் சென்று சேர வேண்டும். செய்தித்தாள்கள் மூலம் அநேகர் கேட்பார்கள். எவ்வளவு கிராமங்கள் உள்ளன, அனைவருக்கும் செய்தியை கொடுக்க வேண்டும். ஏன்னா இறைவனின் தூதுவர்கள் நீங்கள்தான். குழந்தைகள், நீங்கள் இப்போது அவசியம் தூய்மையாக வேண்டும். அநேகர் தூய்மையாக இருப்பதில்லை. காமம் மகா சத்ரு இல்லையா? நல்ல நல்ல குழந்தைகள் கீழே விழுந்து விடுகின்றனர். தீய பார்வையும் கூட காமத்தின் அம்சம்தான். இது பெரிய சைத்தான் ஆகும்.
பாபா சொல்கின்றார், இதன் மீது வெற்றி கொள்வீர்களானால் உலகத்தை வென்றவர்களாக ஆவீர்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணையில முதல் பாயிண்ட், வேலை, தொழில் முதலியவற்றை செய்தவாறே நினைவில் இருப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பாபாவுடன் கூடவே செல்வதற்கு மற்றும் தூய்மையான உலகின் எஜமானர் ஆவதற்காக அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்ல உயர்ந்த பதவி பெறுவதற்காக அநேகருக்கு சேவை செய்ய வேண்டும், அநேகரை முன்னேற்ற வேண்டும், தூதுவராகி இந்த செய்தியை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். வரதானம், அன்பு என்ற மடியில் ஆத்மார்த்த சுகம் மற்றும் சர்வ சக்திகளின் அனுபவம் செய்யக்கூடிய யதார்த்த முயற்சியாளர் ஆகுக. விளக்கம், யார் யதார்த்த முயற்சியாளர்களோ அவர்கள் ஒருபோதும் கடின உழைப்பு அல்லது களைப்பின் அனுபவம் செய்ய மாட்டார்கள். சதா அன்பில் மூழ்கி இருப்பார்கள். அவர்கள் சங்கல்பத்திலும் சமர்ப்பணம் ஆன காரணத்தினால் என்னை பாப்தாதா நடத்தி கொண்டிருக்கிறார். கடின உழைப்பு என்ற பாதங்களினால் அல்ல, அன்பு என்று அனுபவம் செய்வார்கள். அன்பு என்ற மடியில் நடந்து கொண்டிருக்கிறேன். அன்பு என்ற மடியில் அனைத்து பிராப்திகளின் அனுபவம் ஏற்படுகின்ற காரணத்தால் அவர்கள் நடக்க மாட்டார்கள். ஆனால் சதா குஷியில், ஆத்மார்த்த சுகத்தில், சர்வ சக்திகளின் அனுபவத்தில் பறந்து கொண்டே இருப்பார்கள். ஸ்லோகன், நம்பிக்கை என்ற அஸ்திவாரம் உறுதியாக இருந்தால், நம்பிக்கை என்ற அஸ்திவாரம் உறுதியாக இருந்தால் சிரேஷ்ட வாழ்க்கையின் அனுபவம் தானாகவே ஏற்படும். ஓம் சாந்தி.